வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, உங்கள் நபர் அவங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன, what is your person's next action அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. இங்கே குரூப் 1, குரூப் 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு எது உங்களுடைய குரூப் அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. What is your person next action? உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? அவரை அவங்க இல்லைன்னா அவர் என்ன அடுத்த ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க, வந்து ஏதாவது பேசுவாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே மூட்ஸ் வந்திருக்கு, ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. ஸோ குரூப் 1, உங்களுடைய நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறதுல இங்கே மூட்ஸ் வந்திருக்கு. மூட்ஸ் அப்படிங்கிறது ஒரு நேரம் பேசலாம், ஒரு நேரம் வேண்டாம், ஒரு நேரம் வந்து சரி நம்ம மெசேஜ் போடலாம் அப்படிங்கிறதும், இன்னொரு நேரம் வந்து வேணாம் வேணாம் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஏதோ ஒரு மூட். பட் இந்த மூட் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மூட் ஸ்விங் மாதிரி. ஒரு நேரம் சிரித்து பேசுவாங்க, ஒரு நேரம் வந்து உம்முன்னு இருப்பாங்க, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, வேறு என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். இங்கே பிளாக் டீ வந்திருக்கு. இந்த grounding strength and expelling negativity கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா கிரவுண்டிங் அப்படிங்கிறது இப்போ தான் என்ன வேலையில் இப்போ செய்ய போகிறோம் அதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துறதாக தெரியுது. அண்ட் எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது இனிமேல் இப்போ உங்களுடைய நபர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் இப்போ பொருந்தலை அப்படின்னா எனக்கு இனிமேல் அது வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு இனிமேல் இது பொருந்தலை, எது எதெல்லாம் என் வாழ்க்கையில் இனிமேல் பொருந்தலை, எனக்கு அது சரிப்பட்டு வராது, இனிமேல் எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்கிறாங்க. பட் இதனாலேயே இது அவங்களுக்கு வந்து ஒரு மூட் ஸ்விங் மாதிரி அப்படித்தான் அவங்க சொல்கிறாங்க. So group 1, your person's next action, உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன, நடவடிக்கை, ஆமாம் நடவடிக்கை என்ன? Your person's next action, group 1, உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இவங்களை கொஞ்சம் இங்கே இது பண்ண போகிறேன், நமக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருக்கும், அதனால. ஸோ குரூப் 1, உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 1, உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? இங்க 3 செய்திகள் வந்துட்டாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் இவங்களை பார்த்துட்டு அப்புறம் நம்ம இன்னும் செய்திகளை எடுக்கலாம். ஓகே, இங்க 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் இங்க ஹைரோஃபண்ட் வந்திருக்கிறாங்க, ஹைரோஃபண்ட். அண்ட் கடைசியாக the ace of wands.
சரி, the Eight of Cups and the Hierophant, இந்த செய்தி எப்படி இருக்கு அப்படின்னா, ஒன்று நீங்க இல்லைன்னா உங்களுடைய நபருக்கு ஏற்கனவே திருமணமானவர்களாக இருக்கலாம், ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அல்லது திருமணம் சம்பந்தமான சில விஷயங்கள் இப்போ பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுடைய நபருக்கு வந்து ஒரு பொண்ணு தேடுறதோ அல்லது மாப்பிள்ளை தேடுறதோ அல்லது உங்க வீட்டிலையும் வந்து உனக்கு வயசாயிடுச்சுன்னு உனக்கு வயசு கூடிக்கிட்டே இருக்கு, நீ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்க இங்க சொல்ல வராங்க, ஒன்று. இரண்டாவது இது எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுடைய திருமண வாழ்க்கையில கூட ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு கவுன்சிலிங் போறதாக தெரியுது. கவுன்சிலிங் அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலே கொஞ்சம், பட் அது ரொம்ப இங்க பேச வரல, பட் அது ரொம்ப ஸ்மால் குரூப், ரொம்ப சின்ன குரூப்புக்கு மட்டும்தான் அவங்க சொல்றதாக தெரியுது. அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலேயே அவங்க கொஞ்சம் கவுன்சிலிங் போறது, கொஞ்சம் சந்தோஷம் இல்லாத ஒரு கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. பட் அது ரொம்ப சின்ன குரூப்புக்கு தான் தெரிய வருது. பட் 90% இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணு உங்களுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு அப்படிங்கிறதும், அல்லது இன்னும் திருமணம் ஆகல ஆனா திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வீட்டுல இப்ப போய்கிட்டு இருக்கு அப்படிங்கறத தான் அவங்க சொல்றாங்க. பட் இங்க எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அப்ப நீங்களும் உங்களுடைய நபரும் இப்ப பிரிஞ்சிட்டாக தெரியுது, விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்க அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான் இவங்க இங்க சொல்றாங்க. அண்ட் இங்க ஏஸ் ஆஃப் வான்ஸ், இது ஒரு புது ஆரம்பம் ஒண்ணு இங்க இருக்கிறதாக தெரியுது. இது இப்போ வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதா தெரியுது. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நீங்களும் உங்க நபரும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட எந்த ஒரு கான்டாக்ட் சுச்சுவேஷன்லயும் இல்லை. ஆமாங்க, நாங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையும் கனெக்ஷன்ல இல்லை, நாங்க ரெண்டு பேரும் மெசேஜ் பண்ணிக்கிறது இல்லை, பேசுறது இல்லை, எந்த ஒரு கனெக்ஷன்லையும் இல்லை அப்படிங்கிறது ஒன்று இரண்டு சொல்றாங்க. பட் இங்க வந்து ஏதோ ஒரு புது ஆரம்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. பட் அந்த புது ஆரம்பம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க எதிர்பாராத நேரத்துல திடீர்னு அவங்க வந்து உங்ககிட்ட பேசுறதாக தெரியுது. சரி, நம்ம இன்னும் செய்திகள் எடுக்க போறோம். குரூப் 1, உங்களுடைய நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? Your person's next action for group 1. இங்க ஏற்கனவே ஒரு கார்டு வந்துட்டாங்க, நம்ம பார்க்குறோம், அந்த ஃபூல் வந்துட்டாங்க. அப்ப கண்டிப்பாக இங்க ஒரு புது ஆரம்பம் இருக்கு. ஆனா நான் சொன்னது போலதான் நடக்கும்னு நினைக்கிறேன். அது எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க எதிர்பாராத நேரத்துல தான் அவர்கள் திடீர்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறதோ, அல்லது ஒரு சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்புறதோ, ஒரு Email அனுப்புறதோ, ஒரு கால் பண்றதோ, அல்லது நான் வந்து உன்னோட கனெக்ட் பண்ண போறேன், I want to follow you அப்படிங்கிறது ஒரு சோஷியல் மீடியா மூலியமாக, I want to connect with you, ஒரு சோஷியல் மீடியாவில் அந்த மாதிரியும் அவங்க இங்கே சொல்கிறாங்க. பட் இது நீங்கள் ஏற்கனவே பிரிஞ்சு போயிட்டீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, அல்லது உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இல்லைன்னா அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. பட் குறிப்பிட்டவர்களுக்கு ஒரு 10% இல்லைன்னா ஒரு 5% உள்ளவர்களுக்கு அவர்களுடைய திருமண வாழ்க்கையில இங்க கொஞ்சம் கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. பட் அது எல்லாருக்கும் இல்லை, 5-10%. பட் இவர்கள் இருவரும் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு புது ஆரம்பம் ஒன்று இங்கே ஆரம்பிக்கிறதாக இருக்கு, ஒரு புது தொடக்கம் ஒன்று இருக்கு. ஆனா இது நீ எதிர்பாராத நேரத்துல தான் இது நீ வரும், அந்த செய்தி வரப்போகுது அவங்க கிட்ட இருந்து அப்படிங்கிறத தான் அவங்க சொல்றாங்க. சரி, group 1, your person's next action, உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 1. சரி, வந்திருக்கிறாங்க, நம்ம பார்க்க போறோம். The Eight of Wands. Wow, group 1. உண்மையில நான் சொல்றேன், 1 2 3 செய்திகளும் சொல்லிட்டாங்க. இங்க ஒரு கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வரப்போகுது. Eight of Wands. And குறிப்பிட்டவர்கள் வந்து கடல் தாண்டி இருக்கிறீங்க, நீங்க வேற ஊரு, அவங்க வேற ஊர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் அவங்க இங்க சொல்றாங்க. ஆமா, அதுதான் அவங்க சொல்றாங்க. எயிட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதும் ஏஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட 2 பேருமே கடல் தாண்டி இருக்கிறீங்க, பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஒரு பேச்சு வார்த்தை எதுவும் இல்லை அப்படிங்கிறது இந்த எல்லா செய்திகளும் இங்க நிச்சயிக்கப்படுகிறது. பட் ஏற்கனவே நீங்க 2 பேரும் யாரோ ஒருத்தவங்க இங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டீங்க, அல்லது நீங்க 2 பேருமே ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் எனக்கும் உனக்கும் ஒண்ணும் வேண்டாம், இது எத்தனை வருஷம் இந்த மாதிரி தொடர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கிறது, அதனால எனக்கும் உனக்கும் ஒண்ணும் வேண்டாம், நான் வந்து ஆமா எனக்கு உன்கிட்ட இருந்து ஒண்ணுமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் இவங்க வந்து சொல்லிட்டு பிரிஞ்சு போனதாக தெரியுது. ஒண்ணு நீங்க இல்லைன்னா அவங்க எப்படி பொருந்தனதோ அதுபடி எடுத்துக்கோங்க. ஸோ பிரிஞ்சு போயிட்டீங்க. அண்ட் திடீர்னு நீங்க எதிர்பாராத ஒரு நேரத்துல உங்களுக்கு ஒரு செய்தி, ஒரு மெசேஜ் ஒண்ணு வரலாம். திடீர்னு வரலாம். அதைத்தான் அவங்க இங்க சொல்றாங்க. ஸோ உங்களோட அடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னா, இது ஒண்ணு பெருசா இங்க சொல்லிக்கல, பட் இங்க ஒரு புது ஆரம்பம் இருக்கு, புது தொடக்கம் ஒண்ணு இருக்கு. எதிர்பாராத நேரத்துல ஒரு செய்தி நீங்க அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத தான் அவங்க சொல்றாங்க. அண்ட் ஏற்கனவே நீங்க இருவரும் பிரிஞ்சு வேறு வேறு ஊர்ல இருக்கிறீங்க, வேறு வேறு இடத்துல இருக்கிறீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு இங்க திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வீட்டுல போய்கிட்டு இருக்கு. குறிப்பிட்டவர்கள் நீங்க இல்லைன்னா உங்களுடைய நபருக்கு ஏற்கனவே திருமணமானவர்களாக இருக்கிறீர்கள். 5% அல்லது 10% உள்ளவங்களுக்கு இங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கவுன்சிலிங் சம்பந்தமான சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கிறதாக தெரியுது. நீங்க இல்லைன்னா உங்க நபருக்கு கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கு. ஒரு நேரம் சிரிச்சு பேசுறது, ஒரு நேரம் வந்து பேசுறதே இல்லை, ஒரு நேரம் என்னன்னே கண்டுக்கிறது இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கு இவங்களுடைய மெசேஜும். போய் பேசலாமா வேண்டாமா, அப்புறம் திடீர்னு அதை வந்து அந்த மெசேஜை வந்து டிலீட் பண்றது, அவங்களோட நம்ம கனெக்ஷன்ல இருக்கலாமா வேண்டாமா, அப்புறம் திடீர்னு அதை டிஸ்கனெக்ட் பண்றது, இந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் பலம் இல்லாத மாதிரி தான் இருக்கு இந்த உறவு. பட் என்னதான் பலம் இல்லாட்டினாலும் எக்ஸ்பெக்ட் அ மெசேஜ் அன்எக்ஸ்பெக்டட்லி, எதிர்பாராத நேரத்தில் ஒரு செய்தி நீங்க எதிர்பார்க்கலாம். சரி, கடைசியாக குரூப் 1 இவர்களுக்கு என்ன அறிவுரை? Your person's next action group 1க்கு என்ன அறிவுரை? உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 1க்கு என்ன அறிவுரை? என்ன அறிவுரை குரூப் 1க்கு? Your person's next action அப்படிங்கிறதுல குரூப் 1க்கு என்ன அறிவுரை? Wow, the High Priestess. கிட்டத்தட்ட இது வந்து மூட் ஸ்விங் மாதிரி தான் இருக்கு. நான் நினைக்கிறேன் உங்களுடைய நபர் வந்து ஒரு நேரம் வந்து எனக்கு வேணும், ஒரு நேரம் வேண்டாம், ஒரு நேரம் எனக்கு நீ வேணும், ஒரு நேரம் வேண்டாம், அந்த மாதிரி தான் அந்த ஹை பிரிஸ்டஸ் சொல்றாங்க. இவங்களை வந்து புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் போல இருக்கு. ஒரு நேரம் அவங்க வந்து தனக்கும் உண்மையா இருக்கிறதுல, யாரோட பழகுறாங்க அவங்களுக்கும் உண்மையாக இருக்கிறதுல அப்படிங்கறத ஹை பிரிஸ்டஸ் சொல்றாங்க. அண்ட் இன்னொன்னு நல்லா கவனமா வச்சுக்கோங்க, இவங்க திரும்பி வந்து உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னாலும் உண்மையா பேசுறாங்களா, உண்மையில எனக்கு உன்னுடைய நட்பு வேணும், உண்மையில எனக்கு உன்னுடைய உறவு வேணும் அப்படிங்கிறத பேசுறாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட், அது ஒரு சந்தேகம் தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து இவங்க வந்து பேச வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, நல்லது. ஓகே, அவ்வளவுதான் அவங்க சொல்றாங்க குரூப் 1. எனக்கு என்னமோ அவங்க இன்னும் ஒரு செய்தி எடுக்க சொல்றதாக தெரியுது. நம்ம பார்ப்போம். குரூப் 1 இவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க? What is your person's next action for group 1க்கு என்ன அறிவுரை? பாத்தீங்களா, நான் என்ன சொன்னேன், த மூன். ஸோ அதே தான் அவங்க சொல்றாங்க போல இருக்கு. ஒருவேளை உங்களுடைய நபர் வந்து 5வது மாதம், மே மாதம், ஃபெப்ரவரி 18 பிறந்தவங்களாக இருப்பார்கள். அல்லது ஏதாவது 9, 27, 18, 9வது மாதம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த குறிப்பிட்ட குரூப்பான தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் அல்லது உங்களுடைய நபர் வந்து ஏதாவது ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறதாக தெரியுது. தலைமை பொறுப்பு அப்படின்னா ஒரு சீனியர் ஸ்டாஃப் அல்லது ஒரு மேனேஜர், ஒரு டைரக்டர், ஒரு தலைமை ஆசிரியர்கள், ஒரு அதேதான் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொசிஷன்ல இருக்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. பாருங்க, மறுபடியும் நமக்கு த மூன் வந்திருக்கு. இந்த பர்சன் உங்ககிட்ட பேச வர்றாங்கன்னா முதல்ல அவங்களே வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையில இல்ல, they are not in a good position, they are not in a good situation அப்படிங்கிறத தான் இவங்க சொல்றாங்க. ஸோ வராங்க, வந்து பேச வராங்க, திடீர்னு ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக நீங்க அவங்க கிட்ட பேசுறது நல்லது. ஞாபகத்தில் இருக்கட்டும். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? What is your person's next action?
சரி, ஞாபகத்தில் இருக்கட்டும்ங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. எது பொருந்தினதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இது பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. So group 2, what is your person's next action? உங்களுடைய நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே கிளென்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒரு உறவு சம்பந்தமாக இங்கே ஒரு கிளென்ஸ் அப்படின்னாலே கிட்டத்தட்ட வந்து ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க உறவு சம்பந்தமாக, அல்லது அதே தான் ஏதோ ஒரு பாதிப்பு ஒன்று இருக்குது, பட் அதை கொஞ்சம் சுத்தப்படுத்திக்கிட்டு வர்றதாக தெரியுது. அல்லது வேறு ஏதாவது கொஞ்சம் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது, கெட்ட சகவாசங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் சுத்தப்படுத்திக்கிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க அந்த கிளென்ஸில். பட் இன்னொரு விஷயம் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஹீலிங் ப்ரோசஸ் மாதிரி தெரியுது. டெண்டலின், வாவ், டெண்டலின் விஷஸ். உங்களுக்கு இல்லைன்னா உங்களுடைய நபருடைய ஆசை, ஏதோ ஒரு ஆசை இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா இங்கே வந்து ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியுது. அப்போ அதே தான் எவ்வளோ ஒரு அழகான இன்னும் ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா எல்லாமே மஞ்சளாக இருக்கு. ரொம்ப மங்களமான ஒரு நிறம் அது மஞ்சள். அப்போ அதே தான் நான் நினைக்கிறேன் குரூப் 2 உங்களுடைய நபர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து தன்னை திருத்திக்கிறதாகவும் தன்னை மாற்றிக்கிறதாக, ஏதேனும் அவர்களுக்கு ஏதேனும் கெட்ட பழக்க வழக்கங்கள் கெட்ட சகவாசங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதெல்லாம் மாற்றிக்கிறாங்க. That's a cleanse. But குறிப்பிட்டவர்களுக்கு இது ஒரு ஹீலிங், குணமடைகிறதாகவும் தெரியுது. அண்ட் விஷஸ் அப்படிங்கிறது ஏதோ உங்களுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை, என்ன ஆசை அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. டெராட் பற்றி தான் பார்க்கணும். ஒன்று ஒருவேளை அவங்க உங்ககிட்ட பேசணும், உங்களோட நட்புல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். சரி, குரூப் 2 உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 2 உங்கள் நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? ஓகே, இங்க 3 செய்திகள் வந்துட்டாங்க. நம்ம மூன்று செய்திகளை பார்ப்போம். அதன் பிறகு நம்ம இன்னும் ஷஃபிள் பண்ணி எடுக்க போறோம். The Six of Cups, my goodness, reconciliation இங்க கண்டிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் கார்டே சொல்லிட்டாங்க. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இது வந்து உங்களுடைய பாஸ்ட் பர்சனாகத்தான் இருக்கு. அப்போ ஏற்கனவே பிரிஞ்சு போனவங்க அப்போ திரும்பி வந்து உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்த பேசுறதாக தெரியுது. பட் அது ரொம்ப பெருசா இங்க சொல்லலை, வந்து பேச போறாங்க அப்படிங்கிறத சொல்லலை. பட் இது வந்து மறக்க முடியல, என்னால் உன்னை மறக்க முடியல, நீ வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மெமரியாக இருக்க, such good memories that we had அப்படிங்கிறது தான் இவங்க சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறாங்க. பட் ரீகன்சிலியேஷன் அப்படிங்கிறது மற்ற மற்ற செய்திகளை வந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். பட் இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு பாஸ்ட் பர்சன் பிரிந்து போயிட்டீங்க, அவங்க இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்டு இருக்கிறதாகவும் ஒரு நல்ல குட் மெமரிஸ் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. The Four of Pentacles and the Three of Cups. சரி, இங்கே வந்து பெருசாக வந்து உங்களோட நான் சேரணும் அப்படிங்கிறது இந்த இரண்டு செய்திகள் இங்கே சொல்லலை. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல மெமரிஸாக இருக்குது. Yes, we had a good memory. நல்ல ஒரு மெமரி இருக்குது, அதை நான் செரிஷ் பண்ணுறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உன்னுடைய பழகினது, உன்னுடைய பேசுனது, உன்கிட்ட நான் எவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டது எல்லாமே எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. அண்ட் த்ரீ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு செலிப்ரேஷன் இங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ஸ், கிட்டத்தட்ட இந்த பர்சன் வந்து எதையுமே வெளிப்படுத்திக்கிறது இல்லை. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது இப்போதைக்கு எதுவுமே சொல்லலை. அவங்க ரொம்ப க்ளோஸ்ட் ஆஃபாக இருக்கிறதா தெரியுது. க்ளோஸ்ட் ஆஃப் அப்படின்னா இப்போ நீங்கள் மெசேஜ் போட்டால் கூட அவங்க எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் ஏதாவது மெசேஜ் போடுறீங்க, இல்லை அவங்க கிட்ட வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் போய் நீங்கள் கனெக்ஷன் ரிக்வெஸ்ட் அனுப்புறீங்க அப்படின்னாலும் அவங்க அதுக்கு எந்த ஒரு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத தான் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு கொண்டாட்டம் இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது, பட் ஏதோ இன்னும் ஒரு நபர் இருக்கிறதாகவும் இங்கே தெரியுது. நான் வந்து இன்னும் இரண்டு செய்திகளை எடுத்துட்டு நம்ம இவர்கள் இருவரையும் நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம். So group 2, what is your person's next action? Group 2, உங்களுடைய நபர் அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 2, உங்களுடைய நபர் அடுத்த நடவடிக்கை என்ன? குரூப் 2, உங்களுடைய நபர் அடுத்த நடவடிக்கை என்ன? What is your person's next action for group 2? The Judgment. Wow. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். ஸோ ஜட்ஜ்மெண்டே வந்துட்டாங்க. அப்போ இங்க ஏதோ ஒரு கால் இருக்கு. சரி, பார்க்கலாம். குரூப் 2, உங்களுடைய நபருடைய அடுத்த நடவடிக்கை என்ன? The Nine of Cups. கடவுளே, இங்க நல்ல ஒரு ஒற்றுமை நீங்க பார்த்தீங்கன்னா இங்க விஷஸ் நீங்க பார்க்குறீங்க. அண்ட் நைன் ஆஃப் கப்ஸும் விஷஸ் ஃபுல்ஃபில்மெண்ட் தான். ஒரு ஆசை இங்க ஒன்று நிறைவேற போகுது அப்படிங்கிறது. அப்போ நீண்ட நாளாக நீங்க அல்லது உங்களுடைய நபருக்கு ஏதோ ஒரு ஆசை, ஃபோன் பண்ண மாட்டாங்களா, என்கிட்ட பேச மாட்டாங்களா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாலாவது ஒரு கீப் இன் டச் இருக்கலாமே, ஏன் என்ன அப்படி பெருசா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க தெரியுது. பட் கிட்டத்தட்ட உங்களுடைய ஆசை இங்க நிறைவேற போகுது அப்படிங்கிறதும், அண்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஏதோ ஒரு அதே தான் கால், யாரோ ஒருத்தவங்க இங்க திரும்பி வந்து பேசுறதாக தெரியுது. நீங்க நல்லா கவனிச்சுன்னா இங்க ஒரு ஹார்ட்டும் தெரியுது, இங்க ஒரு ஃபேதர் தெரியுது. அகெயின் டெரோ ரீடிங்ல ஃபேதர் அப்படிங்கிறது ஒரு ஆசை ஒன்று நிறைவேற போகுது, ஒரு மெசேஜ் ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வராங்க. அண்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது போனவங்க திரும்பி யாரோ ஒருத்தவங்க வந்து மன்னிப்பு கேட்கலாம், அல்லது எப்படி இருக்க, ரொம்ப நாள் ஆயிட்டு உங்ககிட்ட நான் பேசி, ஆமா நீ வந்து என்கிட்ட கனெக்ஷன்லாம் கொடுத்த, நான் பெருசாக அதை கண்டுக்கல, பட் இப்போ I'm feeling better நான், எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இவர்கள் இருவரும் சொல்கிறாங்க. ஸோ ஆசை ஒன்று நிறைவேற போது, வந்து போனவங்க திரும்பி வந்து பேசுகிறாங்க. பட் இப்போதைக்கு வந்து கரண்ட்லி வந்து பெருசாக வந்து அவர்கள் எந்த ஒரு ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படிங்கிறது ஒரு க்ளோஸ்ட் ஆஃப், நான் இப்போதைக்கு எதுவும் பேச மாட்டேன் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து அவங்க பேசுவாங்க அப்படிங்கிறத அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் ரீசெண்டாக அவங்க கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அவங்க எந்த பதிலும் போடலை அப்படின்னா அப்போ ஆமாம், இப்போதைக்கு அவங்க எந்த பதிலும் போடலை. பட் ஆஃப்டர் சம் டைம் கொஞ்ச நாள் கழித்து அவங்க ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. பட் பெருசாக எதுவும் சொல்லலை, அவங்க எப்போ வந்து பேசுவாங்க, என்ன வந்து பேசுவாங்க அப்படிங்கிறதுல உங்களுக்கு இல்லைன்னா உங்களுடைய நபருக்கு அல்லது இருவருக்குமே ஒரு ஆசை, நான் உங்ககிட்ட திருப்பி வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இங்கே இருக்கு. ஏன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ போனவங்க திரும்பி வந்து பேச போறாங்க அப்படிங்கிறதும், நான் உன்னோட பழகினது பேசுனது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உறவாக தான் இருக்கு அப்படிங்கிறது சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் தெரியுது. ஆரோக்கியம் அப்படின்னா இப்போ திரும்பி வரும்பொழுது உங்ககிட்ட ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை இங்கே நடக்கும் அப்படிங்கிறது சொல்றாங்க. சரி, நம்ம அந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் மட்டும் கிளாரிஃபை பண்ண போறோம். குரூப் 2க்கு த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ், எதனால இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? இங்க த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ், எதனால இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க? Group 2 the star. Wow wow, உண்மையிலே சொல்றேன் குரூப் 2 இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, திரும்பி வந்து பேச போறாங்க அப்படிங்கறது தெரிய வருது. மன்னிப்பு கேட்கலாம், ஏதாவது பேசலாம். நைன் ஆஃப் கப்ஸ் ஆசை ஒன்று பூர்த்தியாக போகுது. Wishes is fulfilling the star again, your wish is going to be fulfilled. அப்போ நீண்ட நாளாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, வந்து பேச மாட்டாங்களா பேச மாட்டாங்களா, கண்டிப்பாக வந்து பேச போகிறாங்க. பட் கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு மன்னிப்பு கேட்கறதாக இருக்கு. நான் என்னை மன்னிச்சிரு, நான் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, நான் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு மன்னிப்பு கேட்கறதாக தெரியுது. அதுதான் நான் முன்னாடி சொல்லிட்டேன், எங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் கிளான் சில விஷயங்களை திருத்திக்கிட்டு வர்றதாக தெரியுது. அவர்கள் திருத்திக்கிட்டு வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதாக தெரியுது. அதுதான் இந்த கொண்டாட்டம் போல. ஸோ கொண்டாட்டம் அப்படிங்கிறது இரண்டு கைகள் சேருதாக இங்கே தெரியுது. இரண்டு கைகள் இங்கே சேருது, வராங்க, ஆசைகள் பூர்த்தி ஆகுது. சில விஷயங்கள் வந்து மன்னிப்பு கேட்கறதாக தன்னுடைய கனமான இருந்த அந்த மனசு, ஹெவி ஹார்ட், அதை வந்து இறக்கி வைக்கிறதாக மன்னிப்பு கேட்கறாங்க, சமப்படுத்திக்கிறாங்க, பேலன்ஸ் பண்றதாக தெரியுது. ஸோ குரூப் 2 இதுதான் உங்களுடைய மெசேஜ். என்ன அறிவுரை குரூப் 2க்கு?
The Nine of Wands. Okay, Nine of Wands அப்படிங்கிறது இந்த உறவு வந்து நிறைய போராட்டங்கள் சந்திச்சிருக்கோம். சந்திச்சிருப்பீங்க, நிறைய போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. நீ பொய் சொல்லியிருப்ப, நான் பொய் சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி நீ இந்த மாதிரி என்னை தகாத வார்த்தைகள் பேசியிருப்ப, நான் தகாத வார்த்தை. என்னதான் அடிபுடியா இருந்தாலும் இருவருமே விட்டு கொடுக்கல. இன்னமும் இருவரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்றாங்க. ஓ, I'm sorry, இது வந்து Five of Wands, Five of Wands, I'm sorry. So கிட்டத்தட்ட அதே தான் நான் சொன்னது போல தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு சண்டை மாதிரி தான். நீ இதை சொன்ன, நான் இதை சொன்னேன். ஸோ இது இருவருக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு போராட்டமான ஒரு உறவாக தான் இருந்திருக்கு. பட் இதெல்லாம் இப்போ தனிச்சு இருக்கு அப்படிங்கன்னா கிளான்ஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட வந்து திருத்திக்கிட்டு திருந்திக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்கறதாக, உங்களோட நட்புல இருக்கிறதாக, அது உங்களுடைய ஆசையும் கூட, இது அவர்களுடைய ஆசையும் கூட. ஸோ குரூப் 2 என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.